எடப்பாடி பழனிசாமி திருநெல்வேலியில் பேசும்போது மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டியிருக்கு. இதை பார்த்து எடப்பாடி பழனிசாமி மக்கள்கிட்ட ஒரு உருட்டை உருட்டியிருக்கார். என்ன மாதிரி உருட்டியிருக்காரு தெரியுமா? வருண பகவானே வந்து நான் பேசுகிறத கேட்டு இங்கே வந்து மழை பெஞ்சிருச்சு, அதனால் இந்த தொகுதியை நம்ம எப்படி வந்து வென்றெடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே சிரிப்பாக வருதுல்ல? ஆமாம், எடப்பாடி பழனிசாமி பேசுகிறத கேட்டு வருண பகவானே வந்து அங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுகிறத கேட்குறதுக்கு வந்தாராமா. வந்து அவருடைய பேச்சை ரசிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே மழையாக பெஞ்சு அவர் உடம்பு பூரா நனைஞ்சிருச்சாமா. பார்த்தீங்களா, நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், மழை கொட்டோன்னு கொட்டுன்னு கொட்டுது, நான் மக்கள்லாம் வந்து நீங்களாம் களைஞ்சு போகாமல் என் பேச்சை கேட்குறதுக்கு நீங்கள் நிற்கிறீங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக திருநெல்வேலி தொகுதியை நம்ம வென்றெடுப்போம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். உடனே நயினார் நாகேந்திரன் அதை ஒரு மைக்கை வாங்கி அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த கொட்டு மழையும் நமக்கான ஒரு தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு, அவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி கோயம்புத்தூரில் ஒரு தேர்தல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார். கோயம்புத்தூரில் அவருடைய சுற்றுப்பயணம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து விருதுநகர் போனார், அதுக்கடுத்து கடலூர் போனார், அப்புறம் மன்னார்குடி போனார், இது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி இப்படி போயிட்டார். திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு விருந்து ஏற்பாட்டில் 109 வகையான அந்த உணவுகளை வந்து தயார் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு விவசாயி மகனுக்கு இந்த 109 உணவு வகைகள் வந்து தேவையா? அப்படி இல்லாமல் அவன் அத்த 109ஐயுமா வந்து டேஸ்ட் பண்ணிட போகிறாங்க. ஏதோ ஒரு வகையில் காசு பணம் இருக்குது இல்லையா? காசு பணம் இருந்தால் தான் நம்ம எதை வேணாலும் வந்து செய்யலாம்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் வந்து எத்தனை கோடிகள் செலவாகுது தெரியுமா? ஒரு தொகுதியில் போய் ஒரு பாயிண்டில் போய் நின்று பேசினார்னா கிட்டத்தட்ட 5 கோடி 6 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணுறார். ஏன்னா மக்களை கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டணும் இல்லையா? மக்கள் வந்து ஓசியாவாக வருவாங்க. எடப்பாடி பழனிசாமின்னா புரட்சி தலைவி அம்மாவா பார்க்குறதுக்கு வந்து ஓடோடி வர்றதுக்கு. எடப்பாடி பழனிசாமி இப்போ பேச்சை கேட்குறோமோ இல்லையோ, கையில் நமக்கு வந்து காசு கிடைக்குன்னு சொல்லி மக்கள் வரத்தான் செய்வாங்க. இதை பார்த்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, ஒரே சந்தோஷத்தில் பேச ஆரம்பிச்சிடார். திமுகவை வெளுத்து வாங்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறாரு. போகிற இடங்கள்லாம் வந்து செட் பண்ணுறாங்க, ஆட்களை வந்து செட் பண்ணுறாங்க. கோயம்புத்தூருக்கு எடப்பாடி பழனிசாமி வந்தார். அப்போ வந்து சிறு மற்றும் குறுதொழில் செய்வங்களை கூட்டி வச்சு ஒரு மீட்டிங் வந்து போட்டார். டெல்டா மாவட்டம் போனார். அங்கே போய் விவசாயிகளை வச்சு ஒரு மீட்டிங் போட்டார். இப்போ இது திருநெல்வேலி போனார். அங்கே வந்து அந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்கள்ல, அவங்கள வந்து கட்சிக்குள்ளே இணைச்சி அது ஒரு மீட்டிங் மாதிரி வந்து போட்டார். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காசு தான். போகிற இடங்கள் எல்லாமே வந்து காசு தான். காசுகளை வந்து நிறையா செலவு பண்ணுறாங்க. மக்கள் வந்து கூடுறாங்க. கூடுற கூட்டம்லாம் வந்து ஓட்டாக மாறுமா அப்படின்னா அது மாறுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரியான இருக்குது. ஆனால் அந்த நயினார் நாகேந்திரன் வீட்டில் வந்து விருந்து வச்சாங்க இல்லையா, அந்த 109 வகையான உணவுகளை பானிபூரியும் உண்டு, பேல்பூரியும் உண்டு. பிஜேபிக்காரங்க வந்து பேல்பூரியும் பானிபூரியும் இல்லைன்னா சங்கடப்படுவாங்க இல்லையா, அதனால அதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த விருந்து நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் வந்து மிஸ்ஸிங். யாருன்னா நம்ம அண்ணாமலை தான். அண்ணாமலை ஏன் மிஸ்ஸிங் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடத்துல அண்ணாமலை இருக்க மாட்டார், அண்ணாமலை இருக்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார். அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி பார்த்து தற்குறி அரசியல்வாதி அப்படின்னார். எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை துரோகி அப்படின்னார். இப்போ ரெண்டு பேருமே மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டாங்க. இந்த சண்டையில் தான் 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியிலேருந்து விலகி வந்தார். இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து சிக்கிக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமிகிட்ட. இவரை வச்சு எப்படியாவது காய் நகர்த்தி மேலே ஆட்களை பிடிச்சி நம்ம ரெட்டலையை வந்து இழுத்து கொண்டு வந்துடணும், பொதுச் செயலாளர் பதவியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பிளான் பண்ணி தான் இந்த நாடகம்லாம் அரங்கேற்றிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் பிசின் மாதிரி இருக்கிறாங்க, பிரிக்கவே முடியலை. அந்த ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அப்படி இணை பிரியாமல் வந்து இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஏன்னா காசு பணங்கள் நிறையா எடப்பாடி பழனிசாமி கிட்டே இருக்குது. அதை அந்த ஏரியா பக்கம் போகும்போது ஏதாவது வந்து வாங்கணும் இல்லையா? இப்போ காசு இல்லாமல் இங்கெல்லாம் அரசியல் பண்ணலாம் முடியாது. எடப்பாடி பழனிசாமிகிட்ட நார்மலாக காசு இருக்குது, பணம் இருக்குது, குண்டர்கள் இருக்காங்க. அந்த காசு பணத்துக்கு அடிமையாகிற ஆட்கள் தானே இப்போ எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அப்படி அந்த எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரனும் நல்லா வந்து இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி இருக்கிறாங்க. என்னைக்கு வந்து அது வெடிக்க போதோ தெரியல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட நம்பி பின்னாடி போனீங்கன்னு வச்சுங்களேன், என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஆப்பு வைப்பார். அந்த ஆப்பு மீன்ஸ் துரோகம். ஏன்னா ஒற்றை தலைமைங்கிறது கற்பனை, இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி அண்ணன் ஓபிஎஸ் நானும் செயல்படுறோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? மறுபடியும் என்ன பண்ணார், ஒற்றை தலைமை தான் முக்கியம் சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் ஒரு முதுகுலையே குத்துனார். என்னைக்காவது ஒரு நாளைக்கு நயினார் நாகேந்திரன் முதுகுல குத்தி விட்டுருவார். அதுதான் வந்து நடக்க போகுது. அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த கொட்டு மலையில் பேசின உடனே உடனே இந்த தொகுதியை வந்து நம்ம வென்றெடுத்தலாம் அப்படின்னா அந்த திருநெல்வேலி தொகுதியில் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து அந்த தொகுதியில் வந்து கண்டிப்பாக நிற்பார். எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து அவனுக்குள்ள தேர்தல் பிரச்சாரத்தையே பண்ணுறாரு. நயினார் நாகேந்திரனும் அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பேசுகிறாரு.
இப்போ பிஜேபி இருக்குது அப்படின்னா நயினார் நாகேந்திரன் மேலே அதிருப்தியில் கிட்டத்தட்ட ஒரு 75% பேர் இருக்கிறாங்க. அண்ணாமலை என்னைக்கு பிஜேபிலேருந்து வெளியில் வந்தாரோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனை யாருமே வந்து மதிக்கிறதே கிடையாது. ஒரு ஃபோன் போட்டு கூப்பிட்டா கூட என்ன சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு மாநில தலைவர் பேசுகிறாரே, அதுக்கான ஒரு மரியாதையை வந்து கொடுப்போமே அப்படிங்கிறத யாரும் தொண்டர்கள் வந்து கொடுக்கறதில்ல. இப்போ ஏன்னா நயினார் நாகேந்திரனுடைய தலைமையிலேயே பிஜேபி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போயிருச்சு. அண்ணாமலை இருக்கும்போதாவது பிஜேபி வந்து வெளியில் தெரிஞ்சு மீடியாவோட டெய்லி பேசும் பொருளாக இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து பிஜேபி இருக்கா அப்படிங்கிறது தெரியாமலே போச்சு. அந்த மாதிரி தான் அவர் வந்து இருக்கிறாரு. நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியோட பிளான் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து எக்காரணம் கொண்டும் நம்ம வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே திருப்பி கொண்டு வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. எல்லாரும் வந்து வெளியில் என்ன பேசுகிறாங்க, ஓபிஎஸ் எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய விருப்பம், ரெண்டு பேருடைய விருப்பம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் எக்காரணம் கொண்டும் என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறத அவங்களுடைய எண்ணம். ஏன்னா என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஐயா ஓபிஎஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாருன்னா பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருப்பாங்க, ஒரு அனுமதி வந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்லு பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ நயினார் நாகேந்திரன் அவர் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா ஒரு திராவிட கட்சி பாரம்பரியத்திலேருந்து வந்தவர் தானே. அவர் தமிழ்நாட்டில் வந்து பிஜேபிக்கு தலைமையாக இருந்தாலுமே ஒரு திராவிட பாரம்பரியத்திலேருந்து வந்தவர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே வந்து நயினார் நாகேந்திரன் வந்து கேட்காரு. மிஞ்சி போனால் பாருங்கள், நயினார் நாகேந்திரனுக்கு வந்து இந்த எலெக்ஷனோட அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போகும் போல். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போனால் வச்சுங்களேன், கூட இருக்கிறவங்களாம் குழியை பறித்து உள்ளே தோண்டி புதைக்கிறதுக்கு தான் அவர் வந்து வழியை பார்ப்பார். ஐயா ஓபிஎஸ், திருமதி சசிகலா, டிடிவி தினகரன் இப்படி ஆட்களெல்லாம் வந்து கட்சியை விட்டு வெளியேற்றினார்ல. இவர் இப்போ நயினார் நாகேந்திரன் அதே மாதிரி நீ போக முடிஞ்சு ஜெயிச்சு நான் முதலமைச்சராக வந்தோன்னே உனக்கு வேலையில்லப்பா போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டுவார். அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கே திருநெல்வேலியில் எடப்பாடி பழனிசாமி வருகைக்கு பெரிய அளவில் வந்து ஒரு எதிர்ப்பு வந்து கிளம்பியிருக்கு. அதை நம்ம வந்து சொல்லாமல் விட்டுறக்கூடாது. பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. முக்குலத்தோர் மத்தியில் வந்து பெரிய எதிர்ப்பு வந்து கிளம்பியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி போகும்போது பார்த்தீங்கன்னா இது கருப்பு கொடியை காட்டி கோஷம் போட்டிருக்கிறாங்க. எடப்பாடி வந்து ஒழிக அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டுக்கிறாங்க. அந்த வேனு வந்து போகும்போது, அந்த சுந்தரா டிராவல்ஸ் வேனு வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் கோஷம் போட்டுக்கிட்டு கருப்பு கொடியை காட்டிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒழிக அப்படிங்கிற மாதிரி கோஷம் போடுறாங்க. எதிர்ப்புகள் வந்து இருக்குது, எதிர்ப்புகள் இல்லாமல் இல்லை. அந்த எதிர்ப்புகளை எல்லாம் வந்து வெளிக்காட்ட முடியல எடப்பாடி பழனிசாமினால. அதெல்லாம் காட்டினா வந்து மனுஷன் டென்ஷன் ஆயிடுவார். மறுபடியும் அங்கேயே பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அங்கே தூத்துக்குடியிலே ஃப்ளைட் ஏறி சென்னை வந்துடுவார். அதனால வந்து என்ன பண்ணுறாரு, எதுவுமே நடக்காத மாதிரி வந்து காமிச்சுக்கிறாங்க. காமிச்சுக்கிட்டு போய் பிரச்சாரங்கள்லாம் பண்ணி எல்லா வேலையிலும் வந்து பார்க்குறாங்க. நம்ம வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அந்த கூட்டத்தை கண்டு இவங்க வந்து மயங்கி ஒவ்வொரு இடத்துலையும் பேசுகிற வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச்சையான வார்த்தைகளாக தான் இருக்குது. கோயம்புத்தூரில் பேசினார் இல்லையா, கோயில் காசை வந்து திமுக வந்து குறி வச்சுக்கிட்டே இருக்கு, அதை வச்சு கல்லூரி கட்டினாங்க அப்படின்னு வந்து சொன்னார். விழுப்புரத்தில் போய் என்ன சொன்னார், நான் அந்த நோக்கத்தில் சொல்லலைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பல்ட்டி அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் விழுப்புரத்தில் என்ன சொன்னார், நான் முதலமைச்சராக வந்தேன்னா நான் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வாங்கி தருவேன் அப்படின்னாரு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் போய் பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொன்னார், அதெல்லாம் 10.5%லாம் முடிஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொன்னார். எங்கள் தென் மாவட்டங்களில் அந்த 10.5% இடஒதுக்கீடை பற்றி எதாவது பேச சொல்லுங்கள், அங்கே இருக்கிறவனா கல்லை கொண்டே அடிப்பான். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. எடப்பாடி பழனிசாமி முன்னுக்கு முன்னு முரணாக வந்து இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம வந்து பொதுச் செயலாளர், நம்ம பேசினா எல்லாம் வந்து கேட்டுக்கிருவாங்க, கூட்டம் வந்து நம்மளை நம்பி கூடுது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி நம்பி அந்த கூட்டம் கூடலை. அதை ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிறோன்னா, அந்த எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க ஏன் வந்து இப்போ இப்படி வந்து கூட்டம் கூடுது கூட்டம் கூடுதுங்க பார்த்தீங்களா? முழுக்க முழுக்க அது காசுக்கான கூட்டம் தான். சும்மா போய் எடப்பாடி பழனிசாமி பார்க்கறதுக்கு என்ன புரட்சித் தலைவர் எம்ஜிஆரா புரட்சித் தலைவி அம்மாவா போய் வந்து கூட்டத்தை போய் பார்க்குறதுக்கு? இல்லை ஒரு நடிகை ஒரு நடிகர் அப்படின்னா ஒரு பிம்பத்தில் வந்து ஒரு திரையில பார்த்தோமே அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், வருவாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன வீரவசனமாக பேச போகிறாரு, இல்லை இலக்கியமாக பேச போகிறாரா, இல்லை வந்து ஏதாவது ஒரு கதைகள் சொல்ல போகிறாரா? அவருடைய இல்லை அந்த ஏதாவது ஒன்று பேசும்போது இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வருஷத்தை சுட்டி காட்டி எதுவும் பேச போகிறாரா? எதுவுமே கிடையாது. வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு போகிறாரு. இவரை பார்க்குறதுக்கு மக்கள் போவாங்களா? இந்த ஏதோ திரும்ப திரும்ப அதை சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த கம்பராமாயணத்தை எழுதுனது சேக்கிழார்னு சொன்னது, ஆபிரகாம் லிங்கத்தை தலைகீழாக புரட்டி போட்டது, திராவிடம்னா என்னென்னு கேட்கும்போது அது வந்துலாம் ஆய்வாளர்களை வச்சு தான் கேட்டுக்கணும்னு சொன்னது. இப்படியான ஒரு தலைவர் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி. அதுக்காக வந்து அவர்கிட்ட வந்து பெரிய ஞாபக சக்தியோ பெரிய அரசியல் ஞானமோலாம் அவர் கிடையாது. தற்சமயத்துக்கு என்னென்னா அவர்கிட்ட காசு பணங்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த பொதுச் செயலாளர் பதவியை வந்து விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறார். அந்த செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், அந்த மாவட்ட செயலாளர் எம்எல்ஏக்கள்கிட்ட காசுகளை கொடுத்து அந்த பொதுச் செயலாளர் பதவியை தக்க வச்சிருக்காரு, அவ்வளவுதான். அதுக்காக வந்து இவரும் நிரந்தர பொதுச் செயலாளராகவும் வர முடியாது. 2026 தேர்தலில் தோத்தார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வாழ்க்கை காலி. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் உருவாயிருக்கு. இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஓபிஎஸ் இல்லாதது இன்னைக்கு திமுகவுக்கு பலமாக இருக்கு. என்டிஏ கூட்டணி இப்போ அதிமுகக்குள்ள ஓபிஎஸ் இருந்து இந்த தேர்தலை சந்திச்சாங்க, ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்து தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா உண்மையிலேயே திமுகவில் வந்து ரொம்ப ஃபைட் பண்ணணும். திமுக வந்து மறுபடியும் ஆட்சியை தக்க வைக்கவே முடியாது. ஆனால் இங்கே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியில் இருக்கிறதுனால இப்போ திமுக ஈஸியாக வந்து அவங்க வந்து ஆட்சி அமைச்சிருவாங்க. இவங்க என்ன தான் வந்து கூவி கூவி மக்களை கூப்பிட்டு அவங்களுக்கு முன்னாடி பேசினாலும் எடப்பாடி பழனிசாமியும் இங்கே பிஜேபி வந்து யாரும் நம்புற மாதிரி இல்லை. பிஜேபினாலே மொத்தத்தில் மக்கள் வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அரசியல் செயல்பாடு மதம் சார்ந்து பேசுவாங்க, சாதி பிரிவினைகளை உண்டு பண்ணுவாங்க, தமிழ்நாட்டுக்கான ஒரு நிதிகளை கொடுக்கறதுல ரொம்ப வந்து தயவு தாட்சணம் காட்டுவாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் நிதிகளை கொடுப்பாங்க. இப்படியான ஒரு இருக்கிறதுனால தான் பிஜேபி வந்து மக்கள் வந்து ரொம்ப வெறுத்துட்டாங்க. நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியும் வந்து திருநெல்வேலியில் பேசுகிறத பார்க்கையில அதிமுக ஆட்சி அமைக்கிற மாதிரி பேசலை, அவங்க ஒரு உருட்டை உருட்டிட்டு வந்துட்டாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி திருநெல்வேலியில் மழை கொஞ்சம் பேஞ்சிருக்கும் போல், அதில் நின்று பேசியிருப்பாங்க போல். ஒருத்தருக்கு ஒருத்தர் புகழ்ந்து பேசிக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரனை புகழ்ந்து பேச, நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி புகழ்ந்து பேச, இப்படி மாறி மாறி பேன் பார்த்துக்கிட்டு அவங்களுக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் வந்து இப்போ இனிமேல் ஆட்சி நாங்கள் தான் அமைக்க போகிறோம், உங்களுக்கு தேவையானதை நாங்கள் செய்வோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆட்சி அமைக்கும் போது அதை பார்த்துக்கலாம் தம்பி, நாங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், ஏதாவது பேசி தொலை, நீ எதுவும் உண்மையை சொல்ல போகிறீங்களா? அது கிடையாது, வெறும் பொய்யா சொல்ல போகிறோம். இதை வேற நாங்கள் காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கோம். மழை வேற பெய்யுது, போகிறதுக்கு வழி இல்லை, முட்டுச்சந்தில் நிப்பாட்டிக்கிட்டு கூட்டமாக இருக்குது, நான் வந்து ஆட்சிக்கு அமைச்சிருவேன்னு சொல்லிட்டு எங்களை பார்த்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் போகிறதுக்கு வழி இல்லை தம்பி. நீ பேசி இருக்கும்போதே நாங்கள் நேரமாக நகர்ந்து போயிருப்போம். வழி இல்லாமல் முட்டுச்சந்தில் நிப்பாட்டிக்கிட்டா நாங்கள் எங்கிட்டு போகிறது? உன் வண்டி கிளப்பு முதல்ல, உங்கள் சுந்தரா டிராவல்ஸ் வண்டியை முதல்ல கிளப்புங்க, பின்னாடி நாங்கள் போய் ஆகணும்னு சொல்லிட்டு மக்கள்லாம் வந்து அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருந்தாங்களாமா. இந்த மாதிரியான கதை தான் இங்கே நடக்குது. நன்றி, வணக்கம்.